Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. பிசி மாணவர்களே அப்ளை செய்து விட்டீர்களா? அப்ளை செய்துட்டு சும்மா இருக்காதீங்க, இதை பண்ணுங்க, பாஸ் பண்ணாதான் வேலைன்னு சொல்லிட்டேன். ஸோ எஸ்ஐ தேர்வு நமக்கு நிறைய உணர்த்தி இருக்கிறது என்னன்னா, நிறைய கொஷின்ஸ் பேசிக் கொஷின்ஸ் தான். அப்போ நான் ரொம்ப கஷ்டமாலாம் கேட்க மாட்டேன், ஈஸியா இருக்கும் கேள்வி. அப்போ காம்படிஷனும் நீ அதிகமாக தான் வருவேன், நானும் ஈஸியாக தான் கேள்வி கேட்பேன். ஆனால் அதுலேயுமே ஆப்ஷன்ல கொல குழப்பாம ஒழுங்கா வரவனுக்கு தான் வேலை அப்படின்றது நமக்கு எஸ்ஐ தேர்வே நிரூபிச்சிருச்சு. அப்போ நம்ம ஆப்ஷன்ஸ் எப்படி இருந்தாலுமே குழம்பாம ஆன்சர் போடணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நிறைய டெஸ்ட் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இதை தான் பண்ண சொல்றவங்கள. ஸோ இன்னைக்கு நம்மளுடைய தோட்டா டெஸ்ட் பேட்சுடைய முதல் டெஸ்ட் நான் சொல்லியிருந்தேன்ல, ஸோ அதனுடைய கொஸ்டின் பேப்பர் உனக்கு ஷோ பண்றதுக்கு தான் இந்த வீடியோவே நான் போடுறேன். ஸோ ஜிஎஸ் அதாவது ஆறாவது அறிவியல்னு சொல்லி தான் அதுல இருந்து எழுபது கேள்விகளும், உளவியல் டாபிக்ல இருந்து முப்பது கேள்விகளும் இருக்கும். ஸோ உனக்கு கேள்வி வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினாவும் இருக்கும், கூற்று மற்றும் காரணமாகவும் இருக்கும், தவறான இணை எதுன்னு இருக்கும், மேட்ச் the following இருக்கும். ஸோ எல்லாமே கொடுத்துருப்பாங்க. பைலிங்குவல்லாம் கிடையாதுமா, பிசிக்கு வந்து தமிழ் மட்டும் தானே. ஸோ தமிழ்ல மட்டும் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதை வந்து உனக்கு ஷோ பண்றதுக்கு தான் கொஸ்டின் பேப்பர் காமிச்சிருக்கேன். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ தோட்டா டெஸ்ட் பேட்ச்ல இணைந்தவங்களுக்கு டானாக்காரன்ல நடைபெற்ற நாற்பது தேர்வுகளுமே உனக்கு கொஸ்டின் பேப்பர் வரும். சார் நான் ஆல்ரெடி டானாக்காரன்ல என்ன சரி, எனக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் எப்படி வரும்னா உங்களுடைய போர்ட்டல்லே அந்த கொஸ்டின் பேப்பர் வந்துருமா, பயப்படாதீங்க. அப்படி சப்போஸ் வரல அப்படின்னா நீங்க வந்து seven two double zero four double zero three nine five இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. இல்லைன்னா த்ரீ நைன் எயிட் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் பார்த்துட்டீங்க. ஸோ இதுக்கப்புறம் கண்டிப்பாக பயப்படக்கூடாது. ஏன்னா நமக்கு கொஷின்ஸ் நிறைய எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு என்ன வரும், எல்லாமே வரும். ஓகேவா? ஸோ அதனால பயப்படாமல் போய் நல்லபடியாக எழுதுங்க, நல்லபடியாக படிங்க. ஏன்னா இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மாதத்தை நீங்கள் துரிதமாக பயன்படுத்திக்கிட்டா மட்டும்தான் அந்த வேலை உங்களுக்கு. ஸோ எஸ்ஐ எக்ஸாம்ஸ் முடிஞ்சிடுச்சு, அடுத்தது பிசி கொஸ்டின் பேப்பரையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ கொஷின்ஸ்லாம் ரொம்ப ஹை லெவலில் இருக்கும்ல எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த ஈஸியான கொஷினை குழப்பாம ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு வேலை இருக்கு. ஸோ அதை குழப்பிக்கா வேணாம்னா நிறைய டெஸ்ட் போட்டு பாருங்க. அதில் எங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, அவர்கள் அவர்களுடைய விருப்பம். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.